அன்பர்களே, இன்று சங்கடகர சதுர்த்தி. கூடுவாஞ்சேரி மாமரத்து விநாயகர் திருக்கோவிலை பார்க்கிறோம். இத்திருக்கோவில் சென்னை தாம்பரத்திலிருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கூடுவாஞ்சேரி ரயில் நிலையம் அருகில் அமைந்துள்ளது. விருட்சத்தில் தெய்வம் குடிகொண்டிருக்கும் தலங்கள் சாநித்தியம் மிக்கவை. அவ்வகையில் இந்த விநாயகர் வல்லமை மிக்கவராக வரங்களை அருளுகிறார். தருமபுர ஆதீனம் குருமகா சன்னிதானம் அவர்களும் திருமுருக கிருபானந்த வாரியார், வேதாத்ரி மகர்ஷி போன்ற மகான்களும் போற்றி வழிபட்ட ஆலயம் இந்த ஆலயம். மாமரத்து சுயம்பு விநாயகர் தெற்கு நோக்கி அருள்கிறார். அகோர கணநாத சுரூபமாக இங்கே காட்சி தருகிறார். இவரை வழிபட்டால் எதிரிகள் தொல்லை அகலும், நோய்கள் விலகிடும். இங்கு சதுர்த்தி நாளில் விநாயகருக்கு சந்தன காப்பு நடைபெறும். சாத்தப்பட்ட சந்தனம் சகல பிணிகளையும் அகற்றிடும் அருமருந்தாகிறது என்பது ஐதீகம். இங்குள்ள தட்சிணாமூர்த்தி 12 ராசிகளும் மலை போல் அமைய அதன் மேல் அமர்ந்து ராசி மண்டல தட்சிணாமூர்த்தியாக அருட்காட்சி தருகிறார். எல்லா ராசிக்காரர்களும் வந்து வணங்கி தங்கள் தோஷம் நீங்க பெறுகிறார்கள். வியாழ கிழமைகளிலே இவருக்கு மஞ்சள் ஆடை சாற்றி, கொண்டைக்கடலை மாலை சாற்றி அர்ச்சித்து வழிபட்டால் கல்வி வளம் சிறந்து விளங்கும். இங்கு லட்சம் முறை லலிதா சஹஸ்ரநாம பாராயணம் செய்து அருள்மிகு லலிதாம்பிகை சமேத மாமரத்து ஈஸ்வரரை பிரதிஷ்டை செய்தார்கள். திருமீயச்சூரில் உள்ள லலிதாம்பிகை போல காலில் கொலுசுடன் அருள் பாலிக்கிறாள் அன்னை. வெள்ளிக்கிழமைகளில் நடைபெறும் லலிதா சகஸ்ரநாம வழிபாட்டில் கலந்து கொண்டு வழிபட்டால் திருமணப்பேறு கிட்டிடும், மாங்கல்ய பலமும் கூடிடும். சங்கடகர சதுர்த்தி அன்று சிறப்பு வழிபாடு விநாயகருக்கு நடைபெறுகிறது. பிரதோஷம், வருடப்பிறப்பு, நவராத்திரி, ஆடி, தை வெள்ளிக்கிழமைகள், விநாயகர் சதுர்த்தி, சிவராத்திரி போன்றவை இங்கு விழா நாட்களாகும். தங்கள் கிரகதோஷம் அகலவும் திருமணப்பேறு மகப்பேறு கிட்டவும் இங்கே மக்கள் வேண்டிக் கொள்கிறார்கள். சகல வரங்களும் அருளும் கூடுவாஞ்சேரி மாமரத்து விநாயகரை வழிபட்டு வாழ்வில் உயர்வோமாக. ஓம் கம் கணபதியே நமஹா.